AGS நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நகராட்சி அமைப்பு தொடர்புடைய ஆர்டிகல்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா TNPSCயில் இந்த பகுதியிலேருந்து அடிக்கடி பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. லாஸ்ட்டாக நடந்து முடிஞ்ச எல்லா எக்ஸாம்ஸில் வந்து நீங்கள் ரீசெண்டாக நடந்த ஒரு 2-3 எக்ஸாம்ஸில் வந்து நீங்கள் எடுத்து பாருங்கள். இந்த பஞ்சாயத்து ராஜ் அப்புறம் வந்து நகராட்சி இதிலேருந்து பார்த்தீங்கன்னா அதோடைய சப்டிவிஷன் பேஸ் பண்ணி வந்து கொஷின்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க, சரிங்களா? ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம பஞ்சாயத்து ராஜுக்கு என்னென்ன ஆர்டிக்கல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வந்து நம்ம போட்டிருப்போம். சப்போஸ் வந்து அதை யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் கொடுக்குறேன், அதையும் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நகராட்சி சம்மந்தமாக வந்து என்னென்ன ஆர்டிக்கல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம், சரிங்களா? ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலராக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது பாருங்கள், ஆர்டிக்கல் 243 என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த நகராட்சி அமைப்பு அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதோடைய விளக்கத்தை வந்து சொல்லும், சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஆர்டிக்கல் 243 Q அது வந்து என்ன சொல்லும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நகராட்சியின் அமைப்பு அதை பற்றி வந்து சொல்லும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் 243 R அது வந்து என்ன சொல்லும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நகராட்சிகளின் தொகுப்பு அதை பற்றி சொல்லும். ஸோ அடுத்து பாருங்கள், ஆர்டிக்கல் 243 S. So இது வந்து என்ன சொல்லும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வார்டு குழுக்கள் அமைப்பதை பற்றி சொல்லும், சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஸோ 243 T. So இது பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு பற்றி சொல்லும், சரிங்களா? ஸோ பஞ்சாயத்து ராஜில் இடஒதுக்கீடு பற்றி சொல்கிறது வந்து 243 D, சரிங்களா? இங்கே நகராட்சிக்கு வந்து டி. ஸோ இது வந்து நல்லா கன்ஃபியூஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள், 243 U வந்து என்ன சொல்லும்னு பார்த்தீங்கன்னா பதவிக்காலம், நகராட்சி அமைப்புடைய பதவிக்காலம் பற்றி சொல்லும். ஸோ அடுத்து பாருங்கள், ஆர்டிக்கல் 243 V இது வந்து என்ன சொல்லும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உறுப்பினர்களின் தகுதி இழப்பு அதை பற்றி சொல்லும். ஸோ அடுத்து பாருங்கள், ஆர்டிக்கல் 243 W அது வந்து என்ன சொல்லும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நகராட்சிகளின் அதிகாரம் மற்றும் பொறுப்பு, ஸோ அதை பற்றி சொல்லும். அடுத்து பாருங்கள், ஆர்டிக்கல் 243 X அது வந்து என்ன சொல்லும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிதி மற்றும் வரி விதிப்பு அதிகாரம் அதை பற்றி வந்து சொல்லும். அடுத்து பாருங்கள், ஆர்டிக்கல் 243 Y. So இது வந்து என்ன சொல்லும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிதி ஆணையம் அதை பற்றி வந்து சொல்லும், சரிங்களா? அடுத்து பாருங்கள், நிதி ஆணையம்னா வந்து இந்த நகராட்சி அமைப்புக்கு நிதி ஆணையத்திலிருந்து அந்த நிதி வாங்குறதை பற்றி சொல்லும், சரிங்களா? அது அடுத்து பார்த்திங்கன்னா ஸோ ஆர்டிக்கல் வந்து 243 Z. So நிதி தணிக்கை பற்றி வந்து சொல்லும், சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா ஸோ ஆர்டிக்கல் 243 ZA இது வந்து என்ன சொல்லுன்னு பார்த்தீங்கன்னா நகராட்சி தேர்தல், ஸோ அதை பற்றி சொல்லுவோம். ஆர்டிக்கல் 243 ZA வந்து நகராட்சி தேர்தல். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் 243 ZB. So அதை வந்து என்ன சொல்லும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யூனியன் பிரதேசங்களுக்கு பொருந்துதல். இந்த நகராட்சி அமைப்பு பார்த்திங்கன்னா யூனியன் பிரதேசங்களுக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்கிற ஆர்டிக்கல் வந்து ஸோ 243 ZB. சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஆர்டிக்கல் 243 ZC வந்து என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விதி விலக்கான பகுதிகள். ஸோ எந்தெந்த பகுதிகளுக்கெல்லாம் வந்து இது பொருந்தாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஸோ ஆர்டிக்கல் 243 ZD. So அது வந்து என்ன சொல்லுன்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட திட்டக்குழு பற்றி சொல்லும். சரிங்களா? மாவட்ட திட்டக்குழு வந்து ஸோ 243 ZD. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் 243 ZE வந்து என்ன சொல்லும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெருநகர வளர்ச்சிக்குழு. ஸோ அதை பற்றி வந்து சொல்லும். ஆர்டிக்கல் 243 ZE வந்து பெருநகர வளர்ச்சிக்குழு அதை பற்றி சொல்லும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் 243 ZF வந்து என்ன சொல்லுன்னு பார்த்தீங்கன்னா பிற சட்டங்கள் முடிவுறுதல். சரிங்களா? நகராட்சி அமைப்பு தொடர்பாக இருக்க சட்டங்களை பற்றி சொல்கிறது வந்து ஆர்டிகல் 243 ZF. சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப முக்கியம். ஆர்டிகல் 243 ZG நகராட்சி தேர்தல்களில் வந்து நீதிமன்றம் வந்து தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்டிக்கல் வந்து சொல்லும். சரிங்களா? இந்த ஆர்டிக்கல் எல்லாமே வந்து பார்த்துக்கோங்க. இப்போ ரீசன்ட் எக்ஸாம்ஸில் பார்த்தீங்கன்னா மேட்ச் the following, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரியான இணை, தவறான இணை. ஸோ அந்த மாதிரி பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக வந்து இந்த பகுதியிலேருந்து கொஷின்ஸ் வந்து கேட்டுகிட்டு இருக்காங்க. சரிங்களா? இப்போ நகராட்சி ப்ளஸ் பஞ்சாயத்து ராஜ், ஸோ ரெண்டுத்துலேக்கும் இருக்க ஆர்டிக்கல் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. சரிங்களா? கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளோட வீடியோக்கு வந்து ஒரு லைக் ஒன்று போட்டுட்டு உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபீட்பேக் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். Thank you. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு வந்து நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.